வணக்கம். வெளியான திமுகவின் இருபத்தி ஒரு பேர் கொண்ட வேட்பாளர்கள் பட்டியல். திமுக வேட்பாளர்கள் பட்டியலில் உள்ள ஏகப்பட்ட மருத்துவர்கள், முனைவர்கள், வழக்கறிஞர்கள், இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
லோக்
லோக்சபா தேர்தலுக்கான கூட்டணி பற்றிய அறிவிப்புகளை திமுக வேகமாக வெளியிட்டு வருகிறது. இந்த நிலையில் திமுக போட்டியிடும் இருபத்தி ஒரு தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியல் தற்போது வெளியாகியுள்ளது.
அதன்
அதன்படி வடசென்னையில் கலாநிதி வீராசாமி, தென் சென்னை தமிழச்சி தங்கபாண்டியன், மத்திய சென்னை தயாநிதி மாறன், காஞ்சிபுரம் ஜி செல்வம், அரக்கோணம் ஜெகத்ரட்சகன், வேலூர் கதிரானந்த், தருமபுரி ஆ Mani, Tiruvannamalai C N Annadurai, Salem Selvaganapathi, Kallakurichi Malaiyarasan, Nilgiri A Raja, Pollachi K Eswarasamy, Kovai Ganapathi Rajkumar, Thanjavur Sa Murasoli, Thoothukudi Kanimozhi Karunanidhi, Tenkasi Rani Srikumar, Sriperumbudur T R Baalu, Perambalur Arun Nehru, Theni Thangathamilselvan, Erode Prakash, Arani Dharanivendhan.
வே Kovai எதிர்
எதிர்பார்த்ததை காட்டிலும் திமுக சார்பில் பல்வேறு தொகுதிகளில் சர்ப்ரைஸ் வேட்பாளர்களை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் களமிறக்கியிருக்கிறார்.
குறிப்பாக
குறிப்பாக இந்த வேட்பாளர்களில் படித்தவர்கள் பலர் இடம்பெற்றுள்ளனர்.
அதன்
அதன்படி கலாநிதி வீராசாமி அவர்கள் முதுகலை பட்டதாரி மருத்துவர், தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் முனைவர் பட்டம் பிஹெச்டி, தயாநிதி மாறன் அவர்கள் பிஏ பொருளாதாரம், தருமபுரி தொகுதியில் களமிறக்கப்பட்டுள்ள ஆ மணி அவர்கள் வழக்கறிஞர், டி ஆர் பாலு அவர்கள் இளங்கலை அறிவியல் பட்டம் பெற்றவர், ஆ ராசா அவர்கள் பட்டதாரி தொழில்முறை இளங்கலை அறிவியல், மேலும் இளங்கலை சட்டப்பட்டம் பெற்றவர், கதிரானந்த் அவர்கள் முதுகலை பட்டதாரி, கனிமொழி அவர்கள் எத்திராஜ் மகளிர் கல்லூரி சென்னை பல்கலைக்கழகத்தில் பிபிஏ முடித்தவர். இதுபோன்று திமுக வேட்பாளர்களில் பலரும் வழக்கறிஞர்கள், படித்தவர்கள் என்று இடம்பெற்றுள்ளனர்.
குறிப்பாக
குறிப்பாக இம்முறை திமுகவின் வேட்பாளர்களில் ஐம்பது சதவீதத்திற்கு மேல் புதியவர்கள், அதாவது பதினோரு புதிய வேட்பாளர்களை களமிறக்கியிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். மேலும் திமுக வேட்பாளர்களில் மொத்தம் மூன்று பெண்கள் இடம்பெற்றுள்ளனர், ஆறு வழக்கறிஞர்கள் இடம்பெற்றுள்ளனர். மேலும் இரண்டு முனைவர்கள், இரண்டு மருத்துவர்கள் உட்பட பத்தொன்பது பட்டதாரிகள் திமுகவின் வேட்பாளர்களாக களமிறக்கப்பட்டுள்ளனர். இதற்கிடையே திமுகவில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட சில முக்கிய புள்ளிகள் வேட்பாளர்கள் லிஸ்டில் இல்லை. குறிப்பாக கோவை தொகுதியில் மகேந்திரன் அவர்கள் களமிறக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவருக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை.
அதே
அதேபோல் தருமபுரி தொகுதியில் சிட்டிங் எம்பியாக இருக்கக்கூடிய செந்தில்குமார் அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவருக்கும் இம்முறை வாய்ப்பு வழங்கப்படவில்லை.
பெரிதும்
பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட லோக்சபா தேர்தலுக்கான திமுக வேட்பாளர்கள் பட்டியல் வெளியாகியுள்ள நிலையில் பல்வேறு புதுமுகங்களுக்கு இம்முறை வாய்ப்பளித்திருக்கக்கூடிய முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.